இது என்னமா அநியாயமா இருக்கு? என் பொண்ணு அவ புருஷனுக்கு மட்டும்தான் வேலை வேண்டான்னு சொன்னா, அதுக்கு உங்க முதலாளி உங்க புருஷனை வேலையை விட்டு தூக்குனா அவர்கிட்ட தான் நீங்க நியாயம் கேட்கணுமே தவிர என் பொண்ணுகிட்ட இல்ல.
ஏய், என்ன பேசுற? எங்க பொழப்பு கெடுத்தது உன் பொண்ணுதான். எங்களுக்கு இவதான் பதில் சொல்லி ஆகணும்.
நான் என்னத்த பதில் சொல்றது? வேலையை விட்டு தூக்குனா அந்த முதலாளி கிட்ட போய் கேளுங்க, அவரு சொல்லுவார் பதில். போ போ.
உன் புருஷனுக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு நீ சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறியா? நீ நினைக்கிறது நடக்காதுடி. எங்க வயித்தெரிச்சல் உன்னையும் உங்க குடும்பத்தையும் சும்மா விடாதுடி. நீங்க யாரும் நல்லா இருக்க மாட்டீங்கடி, நாசமா போயிடுவீங்கடி. நீ எல்லாம் உருப்படவே மாட்ட. உன் புருஷன் கை நிறைய சம்பாதிச்சாலும் நயா பைசா கையில தங்காதுடி. அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுவீங்க. இது நடக்குதா இல்லையான்னு பாரு. ஓடி போலாம்.
வா போலாம். நீங்க நாசமா போயிடுவீங்க, விளங்கவே மாட்டீங்கடி.
அடி.
இவளுகள் நடுத்தர்ல தான் நிப்பாள்வா. அதை நம்ம பாப்போம், வாக்கா.
ஏய் சுபா, நீ ஏண்டி அழுதுட்டு இருக்க?
அழாம உன் மாப்பிள்ள முதல் நாள் வேலைக்கு போயிருக்காரு. ஆனா இவளுங்க இப்படி சாபத்தை கொடுத்துட்டு போறாளுங்களே, என்ன நடக்க போதோ தெரியல. எல்லா சாமிக்கும் விளக்கேத்துன, இவங்க கிட்ட இருந்து காப்பாத்த ஒரு சாமியும் வரல.
ஏண்டி சாமி என்ன நேர்ல வந்து அப்படியே காப்பாத்துமா? அப்படி அவரே வந்தாலும் மனுஷ ரூபத்துல தாண்டி வருவாரு. இப்போ மாப்பிள்ளைக்கு வேலை கொடுக்க தேவ் வந்தார்ல, அந்த மாதிரி இந்த சாபத்துல இருந்து காப்பாத்த கண்டிப்பா யாராவது வருவாங்கடி. என்னடி மலைச்சு போய் நிக்கிற? லைஃப்ல இதெல்லாம் சகஜம்டி. மேடுனா பள்ளம் இருக்கும், இனிப்புனா கசப்பு இருக்கும். சார்
போதும், நிறுத்துமா, நிறுத்து.
புத்திசாலித்தனமா பேச விட மாட்டியே.
எனக்கு செமைய தலை வலிக்குது, நீ போய் காஃபிய போடு.
ம் சரி.
பாட்டி, இந்த காஃபியை குடிங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம்மா.
இப்படியே கவலைப்பட்டுட்டு எவ்வளவு நேரம் இருப்பீங்க? தனத்தோட விதி முடியணும்னு இருந்திருக்கு. அதுக்காக நீங்க சாப்பிடாம இருந்து உங்க உடம்பு கெடுத்துக்காதீங்க பாட்டி. மாத்திரெல்லாம் வேற சாப்பிடணும்ல.
தேவ், என்னப்பாச்சு?
இனிமேதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க பாட்டி. நீங்க ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டதுனால தனத்தோட டாட்டர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. ஆறுதல் சொன்னேன். மதியத்துக்குள்ள எல்லாரும் வந்துடுவாங்க பாட்டி. அவங்களோட இழப்ப நம்ம என்ன செஞ்சாலும் ஈடு செய்ய முடியாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கொடுத்தாவது ஈடு செய்ய பார்ப்போம். ஆனாலும் நேத்து வரைக்கும் நம்ம கூடவே இருந்தவங்க இன்னைக்கு இல்லைங்கிறத நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாட்டி.
எதுக்காக அவ இப்படி இருட்டுல வெளியில போகணும்? மருந்து வாங்க போறேன்னு சொல்லியிருந்தா கூட நீ அவளை தடுத்து நிறுத்திருக்கலாம்ல. இப்ப பாத்தியா, ராத்திரி நேரத்துல தனியா வெளியில போய் அடிபட்டு என்ன மாதவி தப்பு பண்ணிட்ட?
இல்ல பாட்டி, அந்த நேரத்துல நீங்க கேட்கவும் நான் அந்த பதில சொல்லிட்டேன். ஆனா உண்மையிலேயே தனம் மருந்து வாங்க போகல.
நீ என்ன சொல்ற?
வேண்டாம் பாட்டி, என்னை எதுவும் கேட்காதீங்க. சில விஷயங்களை ஓப்பனா பேச முடியாது. நான் போறேன்.
ஏய் மாதவி, நில்லு. என்ன சொல்ல வந்த?
மாமா ப்ளீஸ், என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
என்னடி கட்டாயப்படுத்தாதீங்கிற? நம்ம வீட்ல இருந்த ஒருத்தி செத்து போயிருக்கா, அவளை பத்தி ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்லாம போனா என்ன அர்த்தம்?
நான் உள்ளத சொல்ல போய் மாமா லைஃப்ல அதை பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்ற?
நீ சொல்ல வந்ததுக்கும் தனா இறந்ததுக்கும் தேவோட லைஃபுக்கும் என்னடி சம்பந்தம்?
இருக்கு பாட்டி, ஆனாலும் வேண்டாம்.
ஏய், ஏன் லைஃப் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். சொல்ல வந்ததை சொல்லு. ஏய், இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
சொல்லு மாதவி.
பாட்டி, தனம் மருந்து வாங்க போனாங்க சொன்னேன்ல,
ஆமா.
தனம் பார்க்க போனது பவித்ராவ.
என்ன சொல்ற?
ஆமா மாமா, நேத்து ஈவினிங் மட்டும் இல்ல, காலையிலயும் பவித்ரா ஃபோன் பண்ணி தனத்தை வர சொல்லிருக்கான். தனம் போனத நான் பார்த்தேன். திரும்பி வந்ததும் எதுக்காக பவித்ராவை பார்க்க போனீங்கன்னு கேட்டேன். சங்கடப்பட்டுக்கிட்டே தயங்கி தயங்கி, மாதவி உங்களுக்கு எந்த விதத்திலயும் சாதகமா இருக்க மாட்டா, அவ மேல ஏதாவது பழிய போட்டு இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொன்னதா சொன்னாங்க.
அதுக்கு தனம் சொல்லிருக்காங்க, அது எப்படி மாதவியை விரட்ட முடியும்? அவங்க தேவ் சாரோட அத்தை மக, பாட்டிக்கு பேத்தி, அதனால அவளை விரட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே பவித்ரா, நான் சொல்றத கேட்டேனா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததும் நான் உனக்கு நிறைய செய்வேன், கேக்கலன்னு வச்சுக்கோ உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு மிரட்டி இருக்கா. உடனே பவித்ரா, நான் சொல்றத கேட்டேனா அந்த வீட்டுக்கு மருமகளா வந்ததும் நான் உனக்கு நிறைய செய்வேன், கேக்கலன்னு வச்சுக்கோ உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு மிரட்டி இருக்கா. தனம் என்கிட்ட சொல்லி அழுதாங்க தெரியுமா? நேரம் வரும்போது பாட்டிக்கிட்ட சொல்றேன்னு சொல்லி நானும் ஆறுதல் சொன்னேன். அன்னைக்கு ஈவினிங் நீங்க பர்ச்சேஸ் போனீங்கல்ல, அதுக்கப்புறம் எனக்கு தலைவலி வந்துருச்சா, காஃபி போட்டு கொடுங்கன்னு தனம் கிட்ட கேட்க கிச்சன் பக்கம் போனேன். தனம் யார்கிட்டயும் பயந்து பயந்து போன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசுறாங்கன்னு மறைஞ்சு நின்னு கேட்டேன். பவித்ரா கிட்ட தான் பேசுறாங்கன்னு அப்பதான் தெரிஞ்சுது. தனத்தை பவித்ரா நேர்ல வர சொல்லிருப்பா போல இருக்கு. தனம் வர முடியாதுன்னு சொல்ல மருந்து வாங்குற மாதிரி சொல்லிட்டு சந்தேகம் வராம இருக்க மாதவி கிட்ட பணம் வாங்கிட்டு வான்னு பவி சொல்லிருப்பா போல இருக்கு. அவங்க பேசுறத கேட்டுட்டு நான் பேசாம ஹால்ல வந்து உக்காந்துட்டேன். தனம் என்கிட்ட வந்து மருந்து வாங்க பணம் கேட்டாங்க, நானும் கொடுத்துட்டேன். ஆனா இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அவ பவித்ராவை தான் பார்க்க போறான்னா நீ தடுத்து நிறுத்தி இருக்கலாம்ல. நீ எதுக்குமா அவளை போக விட்ட?
நான் எப்படி பாட்டி அவங்கள தடுக்க முடியும்? அவங்க பயந்துகிட்டு பேசினத நான் ஒட்டு கேட்ட மாதிரி ஆயிடும்ல. அது மட்டும் இல்லாம நான் தனத்தை தடுத்தேன்னா அது அந்த பவித்ராவோட கோவத்தை தூண்டி விட்டுரும். நாளைக்கு என்னை பத்தி உங்ககிட்ட என்ன சொல்லுவான்னு தெரியாது. என்ன இருந்தாலும் பவி இந்த வீட்டுக்கு வந்து வாழ போறவ. நான் அவளை பத்தி உங்ககிட்ட சொன்னா தேவையில்லாம நான் பவி மேல பழி சுமத்துறேன்னு நீங்களே என்ன குத்த சொல்ல மாட்டீங்களா? தனம் இறக்காம இருந்திருந்தா இது கூட சொல்லிருக்க மாட்டேன், அப்படியே மறைச்சிருப்பேன். ஆனா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் நாளைக்கு என்கொயரி அது இதுன்னு வரும்போது உண்மையை நான் மறைச்சுன்னு ஆயிடக்கூடாது பாருங்க. அதனாலதான் நான் சொன்னேன்.
தனம் பவித்ராவை பார்க்க போன இடத்துலதான் இவங்க அடிபட்டு இறந்திருக்காங்க. மாமா, பவித்ராக்கு ஏன் தான் என்ன பிடிக்கலன்னு தெரியல. ஆனா நான் சொன்னதுல நிஜம் மாமா. இதுக்காக தயவு செஞ்சு இத பத்தியெல்லாம் நீங்க பவித்ரா கிட்ட எதுவும் கேட்டுக்க வேண்டாம். ஏன்னா நீங்க அவளை மனசார விரும்புறீங்க. உங்க கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியணும். மாமா, பவித்ரா இங்க வந்ததுக்கு அப்புறமும் என்ன பிடிக்கலன்னா நான் எங்கேயாவது லேடிஸ் ஹாஸ்டல்ல போய் தங்கிக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். ப்ளீஸ் மாமா, இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க.
இப்படி நிறுத்திக்கோங்க.
சரிங்க மேடம்.
இந்தாங்க.
Thanks madam.
Sir, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, இப்போ விசாரணை நடந்துகிட்ருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ நான் முடிச்சு தரேன், சரிங்களா? ஆமாம்.
பாண்டியன்.
ஆ, ஒரு நிமிஷம் பவித்ரா, உட்காருங்க. நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டேஷனுக்கு நேரில் வாங்க, மற்ற விஷயமெல்லாம் நேரில் பேசிக்குவோம்.
ம்
ஓகேங்க சார், நீங்கள் அப்புறம் கால் பண்ணுங்கள். ஆ வாங்க பவி, நானே உங்களுக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன்.
பாண்டியன், ஆக்சிடென்ட்ல தனம் இறந்துட்டதா கேள்விப்பட்டேன்.
ம் ஆமாங்க பவித்ரா, போஸ்ட்மார்ட்டம் முடியணும். சில ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சுட்டு தனத்துடைய ரிலேட்டிவ்ஸ் வந்ததும் பாடியை ஒப்படைக்கணும்.
பாண்டியன், தனம் விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்கள் பவி.
நான் சொல்ல வந்தது என்னன்னா, நேத்து காலையில ஆபீஸ் போக கேபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தனம் என்னை பார்க்க வந்தாங்க.
சரி,
மாதவியோட அப்பா அம்மா போட்டோல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி அந்த போட்டோவை தான் மறைச்சு வச்சிருக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க. ம் நான் அவங்க கிட்ட அதுவே தப்பு, நாளைக்கு உங்களுக்கே அது பிரச்சனையா வந்துரும்னு சொல்லி தனத்தை அனுப்பி வச்சேன். ஆனா அவங்களுக்கு சாவு வரும்னு நான் துளி கூட நினைக்கல.
இது ஒரு ஆக்சிடென்ட் தானே பவி?
நீங்க அப்படி நினைக்கிறீங்க, பட் என்னால அப்படி நினைக்க முடியல.
ஏன்?
ஆக்சிடென்ட் நடந்து தனம் இறந்தது உங்க வீட்டு பேரலல் ரோட்ல.
ஆமாம். ஸோ
அவங்க ஏன் உங்களை பாக்குறதுக்காக வந்திருக்க கூடாது?
தனம் உங்களை பார்த்து ஏதாவது சொல்லிட்டா ஆபத்துன்னு யாராவது நினைச்சிருந்தா?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை பவி. ஆக்சிடெண்ட்டை பார்த்த ஜனங்க சொன்னாங்க, தனம் ரோடை கிராஸ் பண்ணும்போது தான் விபத்து நடந்திருக்கு.
சரி பாண்டியன், நீங்க சொல்ற மாதிரி ஆக்சிடென்ட்னே வச்சுக்கோங்க. நிதானத்துல இருக்கிறவங்க ரோட்டை ரெண்டு பக்கமும் பார்த்து தானே கிராஸ் பண்ணுவாங்க. வேகமா வர ஆட்டோவை கவனிக்காம கிராஸ் பண்ணிருக்காங்கன்னா தனம் ஏதோ பதட்டத்துல இருந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம். அதனாலதான் ஆட்டோல அடிபட்டு இறந்திருக்காங்க. பதட்டம் எப்படி வரும்? பயத்துல தானே வரும். பயம் மிரட்டல்ல இருந்து வரும். அப்போ தனத்தை மிரட்டினது யாரு? மாதவி. தன்னோட அப்பா அம்மா போட்டோவை ஹால்ல வைக்க கூடாதுன்னு மாதவி அத தான் ரூம்ல கொண்டு போய் வச்சிருக்கா. ஆனா வெச்ச இடத்துல போட்டோவை காணோம். பாட்டிக்கிட்ட விசாரிச்சிருக்கா. அவங்க தெரியலன்னு சொன்ன உடனே தனம் மேல அவளுக்கு சந்தேகம் வந்திருக்கு. பாட்டியும் தேவும் வீட்ல இருக்கும்போது தனத்துக்கிட்ட விசாரிக்க முடியாதுல்ல. சரியான நேரத்துக்காக மாதவி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கா. நேத்து ஈவினிங் பாட்டியும் தேவும் பர்ச்சேஸ்க்கு போயிருந்திருக்காங்க. கண்டிப்பா மாதவியையும் கூட வான்னு பாட்டி கூப்பிட்டிருப்பாங்க. உடம்புக்கு முடியலன்னு ரெஃப்யூஸ் பண்ணி அவ வீட்ல இருந்திருக்கணும். அந்த நேரமா பார்த்து மாதவி தனத்துக்கிட்ட பேசியிருக்கணும். போட்டோவை நீதான் மறைச்சு வச்சிருப்பேன்னு தனத்துக்கிட்ட மாதவி மிரட்டி இருக்கணும். ஆனா தனம் நான் தான் மறைச்சு வச்சிருக்கேன்னு ஒத்துக்கிட்டோ இல்ல மறுத்தோ மாதவி பிடியில இருந்து அவங்க தப்பிச்சு உங்களை பாக்குறதுக்காக பதட்டத்துல ஓடி வந்திருக்கலாம். வழியில ரோட்டை கிராஸ் பண்றப்போ ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும். சோ தனத்தோட சாவுக்கு மாதவியோட மிரட்டல் தான் காரணம்னு நான் அவளை சந்தேகப்படுறேன். ஏன்னா பாட்டியும் தேவும் வீட்ல இல்லாத நேரமும் ஆக்சிடென்ட் நடந்த நேரமும் ஒரே நேரமா ஒத்துப்போகுது.
Yes yes, you are right Pavi. Pavithra, உங்கள் கால்குலேஷன் சரியாக இருக்குன்னு எனக்கு தோணுது. ஆனால் நீங்கள் சொன்ன விஷயத்த நான் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்?
ம், முடியாதுதான். ஆனா தனம் மறைச்சு வச்சிருக்கிற போட்டோவையும் பத்மினியையும் கண்டுபிடிச்சா நிச்சயமா மாதவியை கூண்டுல ஏத்த முடியும்.
கரெக்ட். காலையில் தனம் இறந்த விஷயம் சொல்கிறதுக்காக தேவ வீட்டுக்கு போயிருந்தேன்.
ம்,
மாதவி கிட்ட அந்த ஃபோட்டோவை பற்றி கேட்டேன். அவள் காணலைன்னு சொன்னான். அதோட ஒரிஜினல் எங்கன்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வீடு திரும்பினதும் பார்த்தா தான் பேக்கில் இருந்து அதையும் காணணும்னு சொன்னான். இல்லை, அவள் தான் குற்றவாளின்னு எனக்கு தெரியுது. ஆனால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா. இல்லை, எத்தனை நாள் தப்பிச்சிட முடியும்னு நானும் பார்த்துறேன். ஆனால் நீங்கள் சொன்ன கண்ணோட்டத்தில் அவளை மடக்க நான் ட்ரை பண்ணுறேன். அந்த ஃபோட்டோவையும் பத்மினியும் கண்டுபிடிக்க நான் தீவிரமாக ஏற்பாடு பண்ணுறேன். சீக்கிரமாகவே மாட்டுவா, சீக்கிரம் மாட்டுவா. நீங்கள் நம்பிக்கையோடு போங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
சரிங்க பவித்ரா.
Good morning sir.
Good morning sir.
Ah, good morning. எங்க பவித்ராவை காணோம், இன்னும் வரலையா? கேரளின், பவித்ரா வரலையா?
சார், காலையில் வந்ததுமே உடனே கிளம்பிட்டாங்க சார்.
அப்படியா?
ஆமாம் சார். தனோங்கிறவங்க ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்ல சொன்னீங்களே, அதை நான் சொன்னேன். அதுக்கே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க சார். அதான் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் வந்தால் கொடுக்க சொல்லிட்டு போயிட்டாங்க சார். கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் வரல சார்.
ஓகே
அவங்க அண்ணனும் வந்தாங்க சார். என்னமோ தெரியல, டியூட்டியில் ஜாயின் பண்ணாமல் போயிட்டாங்க சார்.
சரி, நான் சைன் பண்ண வேண்டிய லெட்டர்ஸ், செக் லீவ்ஸ்லாம் எடுத்துட்டு வாங்க.
Ah okay sir.
Yes, Dev here.
Sir, நாங்க விஆர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து பேசுறோம். நேத்து இன்வாய்ஸ் காப்பி அனுப்புறதா சொல்லியிருந்தீங்களே, இன்னும் வரலையே.
அப்படியா?
ஆமாம் சார்.
சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன்.
Thank you sir.
கேர்லன்,
Coming sir. Sir,
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த விஆர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நேத்தே இன்வாய்ஸ் காப்பி அனுப்ப சொல்லியிருந்தேனே, ஏன் அனுப்பல?
பவித்ரா மேடம் கிட்ட கொடுத்துட்டேனே சார். அவங்க எதனால அனுப்பலன்னு தெரியல. ம்
டைப் பண்ணவங்க லட்சணமா டைப் பண்ணிருக்காங்க, வெரிஃபை பண்ணவங்க அதுக்கும் மேல. இந்த லெட்டர்ஸ் எல்லாம் பவித்ரா படிச்சாங்களா இல்லையா?
ம் படிச்சு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணி தான் சார் சைன் பண்ணியிருக்காங்க. காலையில வெளியில போற அவசரத்துல.
வர வர வேலையில பவிக்கு கவனமே இல்லை. ஓ காட், நோ, எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. நான் ஒரு நாள் ஆபீஸ்க்கு வரல, எல்லாம் தப்பா இருக்கு.
சார், பவித்ரா மேடம் கொடுத்த லிஸ்ட் படிதான் சார் நான் இந்த செக்கே போட்டேன். இங்க பாருங்க.